மாமா
யோ மாமா, என்னை எப்படி அவன் அடிக்க மனசு வந்தது?
அடிக்கலான்னு தான் பாக்குறேன், என்னால முடியல, வள வளன்னு வருது, முடியல, வரல.
ஏன் மாமா முடியல? எப்படி அடிக்கணும் தெரியுமா?
ஏய் கைவா சீனி ஒன்று ஒன்று வாங்கி போயிடா. ஓ நான் அடிச்சா நான் ஏன் அந்த கையில இருக்கிறேன்?
வாடா மாமா.
எப்படி அடிக்கணும் கத்தினியா மாமா?
ஐயோ ஐயோ ஏம்மா, நீ யாரு என்ன சமாச்சாரம் முதல்ல சொல்லு.
சொல்ற அப்படி கேளியா? பெண்கள் வந்தா முதல்ல யாரு அடக்க ஒடுக்கமா பேசணும், புரியுதா?
முதல்ல நீ யாரு என்ன சமாச்சாரம் சொல்லு.
ஆமாம், இந்த அங்கதேசத்தை பரிபாலித்து வரக்கூடிய கர்ண மகாராஜா இருக்கின்றார் அல்லவா, அவருடைய மனைவி பொன்னூரி அம்மனுக்கு
ஆமா, மனைவி
தோழி பெண்கள் தான் நாங்கள்.
ஓ தோழி பெண்ணா? உன் பேர் என்ன?
ஆமாயா.
உன் பேர் என்ன?
என்னுடைய நாமதாயம் சுந்தரவல்லி என்று அழைப்பார்கள்.
ஓ சுந்தரவல்லி, அழகு.
சுந்தரனா என்னய்யா? அழகா இருக்குண்ணா.
யோ, என் பேர் தான் பங்கஜவல்லியா?
ஓ ஓ பங்கஜவல்லி, பங்கஜம் நல்லா இருக்கிற நீ.
எஸ்.
இருந்தாலும் யார் பார்க்கணும்?
அம்மாவை கண்டுட்டு வருகின்றோம்.
வாங்க போலாம், வாங்க வாங்க.
யோ அட அத்திகா புட்ட,
ஏம்மா
உன்னை எத்தனை முறையா கூப்பிடுறது?
ஏம்மா, நான் தான் முதல்ல சொல்லிட்டேன்ல,
எவ்வளவு மெதுவா வரியா? சொல்லிட்டியா? என்ன சொல்லிட்ட? ஒரு சுறுசுறுப்பா வா.
என் பாட்டி இப்பதான் வயசுக்கு வந்துக்குது, நிறைய வேலைலாம் இருக்குதுன்னு.
சரி சரி, அக்கா என்ன சொல்ல வந்தாங்க பாரு, கேளு.
தட்டு வாழை மரம் பூமி தனில் நட்டு துண்டு துண்டாய் வெட்டி சூறை கொள்ளையிட்டார்.
ஆமா.
ஒண்டி பந்தம் கொண்டு என்னை நல்லங்கிட்டா உட்கார வைத்தனை முக்காடி கொண்டான்னு சொல்றாங்களே.
ஓ ஆமா,
ஆமா, இந்த தண்டு வாழை மரம் சொல்றாங்களே, அது என்ன மரையா?
தண்டு வாழை மரம்னா கொலை வராத வாழை மரம் தான் தண்டு வாழை மரம்னு சொல்லுவாங்க.
ஆ
ஓ, வாழையில எத்தனை வகை இருக்கு?
அப்படியா?
அது மூணு விதமா இருக்குது, நிறைய இருக்குது.
நிறைய இருக்கா? சரி, இது சொல்லு.
ஆமா, இது எப்ப தெரியுமா பயன்படும்?
இது எப்ப பயன்படுயா?
சொன்னா கோச்சிக்க மாட்டீங்களே.
கோச்சிக்கலாம் மாட்ட சொல்லு.
அப்புறம் என்ன போட்டு அடிக்கக்கூடாது.
யோ
அரிசி சொல்லி தொலை.
அதை முன்னாடி வாபஸ் வாங்கிக்கிறோமா?
சரி சொல்லு பாப்போம்.
கோச்சிக்க கூடாதுல்ல. நீ நானும் புடிச்ச பொண்டாட்டி.
யோ, நல்லா உத்து பாரு, எங்க அக்கா கல்யாணம் ஆயிடுச்சியா?
ஆ எம்மா, இந்த மனம் இதுவே கிடையாது.
ஆ, இது மாதிரி ஒரு
இந்த மாதிரி ஒரு பொண்ணு.
ஓ சரி
பொண்ணா? சரி
ஆமா,
சொல்லியா.
வேகமா சொல்லு
ஒரு பேச்சுக்கு எல்லாம் ஊர் பெரியவங்களா பார்த்து
சரி, ஒரு பேச்சுக்கு வச்சுக்க.
பாத்து.
ஊர் பெரியவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க என்ன மாதிரி.
கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆமா ஆமா, அது நல்லா தான் இருக்கும்.
ம் ம்
உடனே பார்த்து சீக்கிரம் பட்டுன்னு போடும்.
அட பாவி, உன் எதிரில் கொள்ளுக்க அடாடா கொள்ள கத்திரிக்கா, உன் எதிரில் தானே குத்து கல்லாட்டு நிக்கிறேன், ஏன் இப்படி இருக்க?
ஆ ஆமா, அது நானம்மா ஒருத்தர் பேச்சுக்கு தான் சொல்லிங்கிறேன்.
சரி சரி சொல்லியா.
சொல்லு சொல்லி தொலை.
ஆ உடனே என்ன ஆகும்? இப்போதான் ஊர் பெரியவங்களாம் பார்த்து கல்யாணம் பண்ணாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது சீக்கிரம் பட்டுன்னு போச்சு.
கல்யாணம் பண்ணாங்களே சொல்லிட்டு
உடனே ரெண்டாவது ஒன்று வாரமாக ஒன்று கட்டுவாங்க.
ரெண்டாவது வாரம் கல்யாணம் பண்றாங்களா? ஐயோ ஐயோ கடவுளே.
என்னடா இது, நல்லா அறியாத பையனாச்சு, இப்போதான் கல்யாணம் பண்ணி வச்சோம், அதுக்குள்ள இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது உன்ன மாதிரி ஒரு பொண்ணை பார்ப்பாங்க.
ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரியா? ஆனா என்ன இல்லைல்ல.
நீ இல்லைம்மா, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு.
சரி அப்ப சொல்லு. ஆ என்ன சொல்ல?
அது என்ன பண்ணும்? பூவு, பொட்டு, மிச்சரு, அல்வா, இதெல்லாம் ஆசைப்பட்டுக்கின்னு ஓடி போடும்.
பூ, பொட்டு, ஆ ஆ ஆசைப்பட்டுட்டு. அட பாவி, இதெல்லாம் நீ வாங்கி கொடுத்துருந்தா உன்னாண்டே இருந்திருக்குல்ல.
ஆ அது டாவச்சின்னு ஓடி போடுமா?
அப்படியா?
அது ஒரே காலம் நிற்காது.
ஆ
என்னடா இது, இப்பதான் கல்யாணம் பண்ணி வச்சோம், முதலாவது செத்து போச்சு, ரெண்டாவது இப்படி ஓடி போச்சு, என்னடா இது இப்படி சொல்லிட்டு மூணாவது ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க.
என்னடா இது, இப்பதான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க சொல்லிட்டு முதல்ல செத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது வேற பண்றாங்களா?
உனக்கு மூணாவது கல்யாண வாரம்.
முதல்ல தாரமாச்சா, ரெண்டாவது வாரம்,
முதலாவது தாரம், இரண்டாவது வாரம்,
வாரம்
மூணாவது வாரமா ஒன்று கொண்டாந்து கட்டுவாங்க.
அது எது போல இருக்கும்?
அது ஏதோ ஒன்று போல இருக்கும். ஆமா, அப்படி மூணாவது கல்யாணம் பண்ணும்போது தான்
அப்படியா?
ஆ,
பண்ணும்போது வச்சு வெட்டி
கொலை வளர கொண்டாந்து நட்டு துண்டு துண்டா வெட்டி சூற கொலை இட்டு பிறகுதான் டாங் டூம் டூம்.
அது என்னய்யா இப்படி ஒரு இசை நான் கேட்டதே இல்லையே.
அது என்னவா? அதான் டமாரம். அதான் கொடரி மேலமா.
கொடரி மேலமா? அது ஏன் இப்ப யூஸ் பண்றாங்க?
ஏன் தெரியுமா? முதல் கல்யாணத்துக்கு பாட்டு கச்சேரி அதெல்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. அது செலவு நிறைய எக்கச்சக்கமா போயிருக்கும்.
ஆமா ஆமா, முதல் கல்யாணம் அது தாம் தூம் செய்ய வேண்டியதுதான்.
டாம் டூம் பண்ணிருப்பாங்க.
ஆமா ஆமா,
ரெண்டாவது கல்யாணம் ஆச்சு, அதுக்கு தவுளு நாதஸ்வரம் அந்த மாதிரி வச்சு கோயில ஒரு சிம்பிளா அப்படி முடிச்சுடுவாங்க.
மூணாவதுக்கு
மூணாவது எங்க செலவு பண்றது?
ஓ, அதனால இதுவா?
அதனால கோடரி மேலே வச்சு விட்டுருவாங்க.
ஐயோ
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
ஒண்டி பந்தம் வேண்டி எண்ணெய் நல்லங்கிட்டா சொல்றாங்களே, இந்த ஒண்டி பந்தம் எப்ப போடுவாங்க?
ஆ அது தெரியாதா?
தெரியாதியா?
தெரியாதே.
எங்க ஊர்ல பாலு பாலுன்னு ஒருத்தன் தான்,
யார் யா?
லவுடி கோபால்.
யார் நீயா?
அட ரவுடி கோபாலுமா, அவர் பேர் ரவுடி கோபாலு.
அப்படி விளக்கமா சொல்லு. ரவுடி கோபாலு.
சரி, அவரு இருந்தாரு, அவருக்கு என்னயா?
அவருக்கு ஒரு மனைவி இருக்காங்க.
சரி, என்ன பேரு?
அவங்க பேர் தெரியுமா? நீங்களும் வச்சுக்கிறீங்களே பேர்லாம், அவ்வளோ அருமையான பேர் வச்சுங்கிறாங்க.
ஐயோ, அவங்க பொண்ணு
சரி சொல்லையா,
ஊழமுகி.
நல்ல பேர் தான். சரி, அடுத்தது
அப்படின்னா அவன் தெரியுமா?
என்ன ஆகும்
அந்த தீபம் எப்ப போடுவாங்க?
இந்த அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, பதத்தில் தயார் பண்ணிட்டு அவங்க போயிடுவாங்க, வேலைக்கு போயிடுவாங்க, குழம்பு வச்சுட்டு போயிடுவாங்க.
ஆ ம், குழம்பு வச்சுட்டு போயிடுவாங்க. ஆ, இவரு என்ன பண்ணுவாரு?
இவர் என்ன பண்ணுவார், மனைவி வரத்துக்குள்ள பதம் தயார் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு
செய்யணும்னு
ஆ,
குடுக்குடு போய் முருங்கமரத்தில் ஏறுவார்.
சொல்லிட்டு போயிட்டு
ஏன் குடுகுடுன்னு ஓடி போய் ஏறுறாரு?
அவர் வீட்டு மரம் தான் பொறுமையாக ஏறுவார்.
ஆ,
திருட்டு மரமா?
அது யார் வீட்டு மரமா ஆச்சு? அதை திருட்டு மரம்.
ஓஹோ,
அதான்.
உனக்கு காலை பட்டுன்னு வந்து பொட்டுன்னு போடுவார்.
அட பாவி
அடப்பாவி.
ஆ அப்புறம் என்ன ஆச்சு, ஊழமுகியாண்ட சொல்லுவாங்க.
அப்புறம்
அது என்ன பண்ண, ஐயோ அது மாதிரி வச்சுன்னு ஒடியாரும் ஒடியாரும்.
சொல்லுவாங்க.
ஆமா ஐயா, கவலையா தானே இருக்கும், போட்டு
ஒன்னாடி பொணத்தாங்க போட்டு வச்சிருப்பாங்க.
போட்டுட்டு
வச்சிருப்பாங்க.
அந்த அம்மா உட்கார வச்சு தலைக்கு
ஆ,
உட்கார வச்சு தண்ணி ஊத்தி பூசி வச்சு
தண்ணியை ஊற்றி பழுக்க மஞ்சளை பூசி கால் நாங்களை பொட்டு வச்சு தலை நிறைய பூலா வைப்பாங்க, கை நிறைய வலையெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் பண்ணுவாங்க. ஏன் தெரியுமா?
ஏன்?
அது மாதிரி பண்ண முடியாது.
ஓஹோ, கடைசி நாளே.
ஆமாம், உடனே வெடிக்கால 4 மணிக்கு மாங்கல்யம் வாங்கும் போது இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, வயிற்றுக்குள்ள தயிர் சாதம் போட்டிருப்பாங்க.
ம்,
தயிர் சாதம் சாப்பிட்டதுக்கும் தலை குளிச்சதுக்கும் அப்படியே கண்ணு பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டும், தூக்கம் அதிகமாக வரும்.
தூக்கம் வரும். ம்,
உடனே பார்க்கிற சும்மா இருப்பாங்களா?
தூக்கம் வந்தா போய் தூங்கத்தானே.
ஆ,
எழுந்து எழுந்து எழுப்பி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வெடிக்கால 4 மணிக்கு மாங்கல்யம் வாங்குவாங்க.
வாங்கும்போது
வாங்கும்போது ஒரே ஒரு தீபம் போடுவாங்க.
ஒண்டி தீபம், ஒரே திரி, அது பேர் ஒண்டி தீபம்.
ஆமாம், ஒரே திரி போடுவாங்க. அதான் ஒண்டி பந்தம்.
இது என்ன கனவு?
இது ஆகாத கண்ணு தான்.
அட கழுத, இது சொல்றதுக்கு இவ்வளவு நேரம் வச்சு போ போ.
ஆ நீ.